Annamalai அவர்களை பற்றி யாராவது பேசினாலே அவர் சும்மா விட மாட்டார். இப்படி இருக்கும்போது நீங்கள் அண்ணாமலை அவர்களையே நைஸாக கலாய்ச்சி விட்ருக்கீங்க, அவர் சும்மா விடுவாரா? அதனால தான் பதிலுக்கு அவர் உங்களை பங்கமாக கலாய்ச்சி விட்டுட்டாரு. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் கர்நாடகாவோட துணை முதல்வரை வந்து கலாய்ச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் தமிழக முதல்வர் தலைமையில் தொகுதி மறுவரை கூட்டம் வந்து நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் கர்நாடகாவோட துணை முதல்வரான dk Sivakumar வந்து கலந்துக்கிட்டாருங்க. கலந்துக்கிட்டு திரும்ப போகும்போது அவர்கிட்ட செய்தியாளர்கள் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, இப்போ உங்கள் கூட்டத்துக்கு எதிராக பாஜக கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நடத்தட்டும் நடத்தட்டும், நான் அதை வந்து என்கரேஜ் தான் வந்து பண்ணுவேன். இப்போ ஆஃபீஸராக வந்து எங்கள் ஸ்டேட்டில் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்ருக்காரு, பாவம் அவரே ரொம்ப புவர்மேன், அவர் வந்து நல்லா இருந்துட்டு போட்டோம், அவருக்கு நான் ஆல் the best சொல்லிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேரை சொல்லாமல் அண்ணாமலை அவர்களை பற்றி இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் சிவகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து எங்கள் ஸ்டேட்டில் சர்வீஸ் பண்ணனால அவருக்கு வந்து எங்களோட பவர் நல்லாவே தெரியும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இவரோட வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இதுக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. அவரோட ட்விட்டர் பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் பேசின இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி அதுக்கு கீழே வந்து ஒரு பதிவை வந்து போட்டிருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கர்நாடகா மக்களுக்காண்டி எவ்வளவோ நல்ல விஷயங்களை வந்து பண்ணேன், அதை மனசில் வச்சு இந்த அப்பாவி மனுஷனை புவர் மேனை வந்து இன்னைக்கு வாழ்த்துறாரு பார்த்தீங்களா, உண்மையிலே இந்த விஷயத்துக்கு நான் சந்தோஷப்படுறேன். என்னைய வாழ்த்துன மாதிரி கர்நாடகாவோட துணை முதல்வருக்கும் அவரோட ஆசை வந்து நிறைவேறணும். இவரோட ஆசை என்ன? இப்போ வந்து கர்நாடகாவோட முதல்வராக சித்தராமையா அவர்கள் வந்து இருக்காரு. இப்போ சிவகுமார் என்ன நினைக்கிறாரு, சித்தராமையாவை எப்படியாவது முதல்வர் நாற்காலியிலேருந்து தூக்கிட்டு இவர் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்றது தான் சிவகுமார் அவர்களோட ஆசை. இவரோட ஆசை கூடிய சீக்கிரம் நிறைவேறணும், அதுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கொளுத்தி போடுற மாதிரி இந்த பதிவை வந்து போட்டிருக்காருங்க. இப்போ இதுக்கு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கர்நாடகா துணை முதல்வருக்கு இதெல்லாம் தேவையா, வந்தோமா மீட்டிங் அட்டன் பண்ணோமா போனோமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் அண்ணாமலை அவர்களை நைஸாக கலாய்ச்சா அவர் சும்மா விடுவாரா? இதனால தான் அவர் திரும்ப பங்கமாக சிவகுமார் அவர்களை கலாய்ச்சி விட்டுருக்காரு. இப்பயாவது அண்ணாமலை அவர்களை பற்றி சிவகுமார் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே கர்நாடகாவோட துணை முதல்வர் இந்த மாதிரிலாம் பேசலைனா தாங்க வந்து அதிசயம். ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா துணை முதல்வர் தமிழகத்துக்கு வரேன்னு சொன்னதுல இருந்து பெரிய லெவலில் போர்க்கொடி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் எதுக்கு தமிழகத்துக்கு வரீங்க? நீங்கள் தமிழகத்துக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, தமிழக அரசோட அனுமதியே இல்லைன்னா கூட நாங்கள் வந்து மேகதாது அணையை கட்டியே தீருவோம்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பெங்களூருக்கும் ஓசூருக்கும் இடையில மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து அமல்படுத்துவீங்கன்னு பார்த்தா அதை அப்படியே கிடப்பில் வந்து போட்டுட்டீங்க. தமிழகத்துக்கு ஆதரவாக நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் தமிழகத்துக்கு வரீங்க அப்படின்னு இவரோட வருகைக்கு எதிராக பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணார். இதனால கர்நாடகாவோட துணை முதல்வர் கொஞ்சம் கடுப்பில் தானே வந்திருப்பார். அந்த கடுப்பை வெளிப்படுத்தணும்னு அண்ணாமலை அவர்களை நக்கல் பண்ணி இப்போ வந்து பயங்கரமாக வாங்கி கட்டிக்கிட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.